வணக்கம். இல்லறம். அப்பாவின் அன்பும் மகளின் புரிதலும். ஒரு அழகிய மாலை பொழுது. வீட்டின் உணவு மேஜையில் அப்பாவும் மகளும் அமர்ந்திருந்தனர். மேஜையில் சூடான தோசைகள் வந்து கொண்டிருந்தன. அடுக்களையில் அம்மா அன்போடு தோசை சுட்டு குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருந்தாள். ஆனால் முதல் தோசை மேஜைக்கு வந்தபோது அதில் ஒரு சிறு கருமை தெரிந்தது. தோசை சற்று தீய்ந்து முறுகலான நெடி வீசியது. அப்பா தோசையை எடுத்து ஒரு கடி எடுத்து சாப்பிட்டார். அவரது முகத்தில் ஒரு புன்னகை பூத்தது. என்ன அருமையான முறுகல்! இந்த தோசை நல்ல கிறிஸ்பியாக இருக்கே என்று ரசனையோடு சொன்னார். மகள் சிறிது ஆச்சரியத்துடன் அப்பாவை பார்த்தாள். அவளுக்கு தோசை தீர்ந்திருப்பது தெரிந்தது. ஆனால் அப்பாவின் முகத்தில் அப்படி எந்த குறையும் தெரியவில்லை. அம்மா அடுத்த தோசையை சுடுவதற்காக அடுக்களைக்கு திரும்பி சென்றபோது மகள் மெல்ல கேட்டாள், அப்பா, இந்த தோசை தீய்ந்து போயிருக்கிறதே, ஆனால் நீங்கள் முறுகலாக இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, ஏன்? அப்பாவின் கண்களில் ஒரு மென்மையான புன்னகை தவழ்ந்தது. அவர் மகளை அன்போடு பார்த்து மெதுவாக சொன்னார், மகளே, உன் அம்மா இன்று காலையிலிருந்து நிறைய வேலைகளை செய்து களைப்பாக இருக்கிறாள். ஒரு தோசை சற்று தீய்ந்து போனது. அது அவள் கவனக்குறைவால் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் அதை நான் சுட்டிக்காட்டி அவளுடைய மனதை புண்படுத்த விரும்பவில்லை. அவள் இந்த குடும்பத்திற்காக எவ்வளவு அன்போடு உழைக்கிறாள் என்று உனக்கு தெரியும். ஒரு சிறு தவறை பெரிதாக்கி அவள் மனம் தீய்ந்து போவதை நான் விரும்பவில்லை. அதற்கு பதிலாக இந்த தோசையை ரசித்து சாப்பிடுவதன் மூலம் அவளுக்கு ஒரு சிறு மகிழ்ச்சியை தர முடியும். மகளின் கண்கள் பளபளத்தன. அப்பாவின் வார்த்தைகளில் இருந்த அன்பும் புரிதலும் அவளை ஆழமாக தொட்டன. அவள் மனதில் அப்பாவின் இந்த சிறு செயல் ஒரு பெரிய பாடமாக மாறியது. குறைகளை பெரிதாக்குவதற்கு பதிலாக அவற்றை அன்போடு ஏற்றுக்கொள்வது எவ்வளவு முக்கியம் என்பதை அவள் உணர்ந்தாள். சிறிது நேரத்தில் அம்மா அடுத்த தோசையை எடுத்து வந்தாள். இந்த முறை தோசை பொன்னிறமாக முறுகலாக சரியான பதத்தில் இருந்தது. அப்பாவும் மகளும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். அந்த தோசையை சாப்பிடும்போது மகளின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. குறைகளை நிறைகளாக்க காணும்போது அன்பு தானாகவே மனதை நிரப்புகிறது. குறைகள் தாமாகவே மறைந்து அன்பு மட்டுமே மிஞ்சுகிறது.
அந்த மாலை, அந்த உணவு மேஜை, அந்த தோசையை சுற்றி ஒரு சிறு குடும்பத்தின் அன்பு மேலோங்கி நின்றது. ஒரு தோசை தீந்து போனாலும் அன்பு ஒருபோதும் தீந்து போகாது என்பதை அந்த குடும்பம் மீண்டும் ஒருமுறை உணர்ந்தது. நன்றி.